என்ன திவ்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நாளைக்கு கவிக்கு ஃபயர்லெஸ் குக்கிங் காம்படிஷன் இருக்கு ஸ்கூல்ல. அதனால ஒரு பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னுட்டு பாதாம் பிசின்.
ஓ, ஒரு பாயசம் போற்ற வேண்டியதுதான்.
ஆமா,
இன்னொரு பாயாசத்தை போற்ற வேண்டியது.
பாதாம் பிசின் ஊற வச்சிருக்கேன். பாதாமும் முந்திரி பருப்பும் ஊற வச்சிருக்கேன். இது ஓவர் நைட்டு சோக் ஆகணும். நாளைக்கு காலையில எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
என்ன ஆகணும்? என்ன ஆகணும்?
சோக் ஆகணும்.
The next day.
Good morning.
Good morning.
தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். நைட்டு ஊற வச்சதெல்லாம் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாமா?
ஏய், என்னடா இப்படி இருக்கு?
பாதாம் பிசின் நல்லா ஊறி
பனிக்கட்டி மாதிரி இருக்கு. கொஞ்சோண்டு தான் போட்டேன்.
சூப்பராக இருக்கா? இப்போது இந்த முந்திரி பருப்பும் பாதாமும் ஊறிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தோலை எடுத்துக்கலாம். இப்படி பண்ணாலே தோல் வந்துடும். நம்ம தோலை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பாலுக்கு தேங்காவை இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து திக்காக பால் எடுத்துக்கலாம். தோல் எடுத்த முந்திரியும் பாதாமையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இப்போது இதுக்கு தேவையான அளவு சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்தை அசம்பிள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஒரு 1.5 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் பாதாம் ஊற வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த நட்ஸு. தேவையான ஸ்வீட்னஸ்க்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வெல்லம் இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நட்ஸ் வந்து நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அது கொர கொரப்பாக அரைச்சது நம்ம குடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஃபயர்லெஸ் குக்கிங் பாயசம் ரெடி. இப்போது நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த பாதாம் பிசினும் இந்த முந்திரி பாதாம் எல்லாம் வாயில் நட்டு நட்டு நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை காம்படிஷன் போகிறவர்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பாதாம் பிசின் பாயாசம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் பாலில் வந்து நாட்டு சர்க்கரையோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.